திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. ஓம் முருகாசரணம். ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் உங்கள் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் இருபதாம் நாள். இன்று உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன். மேஷம், ரகசிய தகவல்கள் கிடைக்கும். ரிஷபம், மறைமுக வருமானம் பெருகும். மிதுனம், பதவி மாற்ற சிந்தனை மேலோங்கும். கடகம், நல்ல தகவல் கிடைக்கும். சிம்மம், கடன்கள் நிவர்த்தியாகும். கன்னி, குடும்பத்தினரால் மகிழ்ச்சி கூடும். துலாம், மேலதிகாரிகளின் கெடுபிடிகள் குறையும். விருச்சிகம், வழக்கில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். தனுசு, தொழிலில் பிரச்சனைகள் விலகும். மகரம், மேலதிகாரிகள் மாற்றம் ஏற்படும். கும்பம், வாழ்க்கை துணையை அனுசரித்து போகும். மீனம், காதல் மலரும் நாள். இந்த நாள் இனிதாக அமையவும் எல்லா நாளும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. அறம் வளர்ப்போம், கர்மத்தின் வழி குறைப்போம். கர்மத்தின் வழி குறைக்க அறம் வளர்ப்போம். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். யான் பெற்ற பேறு இவ்வையகம் பெற இந்த வீடியோவை பார்த்து ரசித்த பின் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்களுக்கும் குழுக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தவறாமல் உங்கள் முகப்புத்திரையில் காண்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்தி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.